பக்த கோடிகள் அனைவருக்கும் அடியனுடைய தாழ்வான பணிவான வணக்கங்கள், வேண்டுகோள். திருச்சிராப்பள்ளி மாவட்டம் விராலிமலை வட்டம் அருகிலுள்ள துவரங்குறிச்சி என்ற கிராமத்தில் மத்திய காசி சேத்திரம் குருகுலம் ஒன்று தொடங்க உள்ளது. இங்கு 48 மண்டல கால மகா கணபதியும் ஒரே கல்லில் பிரதிஷ்டை செய்து முன்னாடி விநாயகர் பெருமானும் பின்னாடி ஆஞ்சநேயர் பெருமானும் சிறப்பாக கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து மத்திய காசி என்ற குருகுல பேருக்கு ஏற்ப காசிலிருந்து ஒரு லிங்கம் கொண்டு வந்து அதை எல்லா மக்களும் பக்த கோடிகளும் அதை அபிஷேகம் செய்வதற்கும் ஆராதிப்பதற்கும் அவங்கவுங்க குறைபாடுகளை நீங்குவதற்கு அவர்களாலே பூஜை செய்வதற்கும் சிறப்பாக அமைக்கப்பட உள்ளது இந்த குருகுலத்தில். அதனைத் தொடர்ந்து இங்கு உள்ள பக்தர்கள் வரும் பக்தர்களுக்கு ஜாதக ரீதியாக அவர்களுக்கு என்னென்ன குறை இருக்குதோ அவற்றையும் நிவர்த்தி செய்யப்படும். எனவே பக்த கோடிகள் அனைவரும் பணமாகவோ பொருளாகவோ இந்த நிறுவனத்திற்கு கொடுத்து என்றென்றும் இறை தொண்டில் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றேன், வேண்டுகின்றேன், பணிகின்றேன். தொடர்புக்கு கீழே உள்ள அலைபேசியில் தொடர்பு கொள்ளவும். நிகழும் மங்களகரமான ஆண்டு குரோதி ஆண்டு பங்குனி மாதம் 15ஆம் நாள் 29/3/2025 சனிக்கிழமை 15 சனிக்கிழமையும் அமாவாசை திதியும் உத்தரட்டாதி நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் மகர ராசி கும்பத்துக்கு அதிபதி, மகரம் கும்பத்துக்கு அதிபதி, அனுகிரகமும் அனுகூலமும் கொடுக்கக்கூடிய குணவதி கும்பத்திலிருந்து மீனத்திற்கு ஜென்ம சனீஸ்வரராக தனது பயணத்தை தொடர்கிறார். கும்பத்திலிருந்து மீனத்திற்கு 29/3/2025 அன்று அவருடைய நட்சத்திரத்தில், இது மிகப்பெரிய சிறப்பு, அந்த நட்சத்திர நாளும் நமக்கு மிக சிறப்பு. அப்படிப்பட்ட நாளில் கும்பத்திலிருந்து சனீஸ்வரன் மீனத்துக்கு சனி பகவான் பயிற்சி ஆகிறார். அப்போ இந்த மீனத்தில் இருக்கக்கூடிய சனி பயிற்சியில் நமக்கு என்னென்ன கிடைக்கும், அப்போ எம்பெருமான் என்னென்ன கொடுப்பார்? அதற்கு முன்னாடி கண்மணியாக செல்கின்ற நேயர் பெருமக்கள் பாதம் பணிந்து, கனிவுள்ள தெய்வம் நீயே, கதிர் காகம் ஏறும் சனீஸ்வரர் பகவானே போற்றி, தமையனுக்கு அருள் செய்வாயே. ரவி ஓம் நீலாஞ்சனம் சமாபாஜம் ரவிபுத்திரம் யமாக்கரஜம் சாய மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனீஸ்வரன் சுவாமி. ஓம் காகத்தஜாய வித்மிகை கட்கஹஸ்தாய தீமிகை தன்னோ மந்த பிரஜோதயா. இதெல்லாம் விட ஒரு சிறப்பான ஒரு பதிகம். போகமார்த்த பூன்முளையால் தன்னோடும் பொன்னகலும் பாகமார்த்த பைங்கன் வெள்ளேற்று அண்ணல் பரமேட்டி ஆகமார்த்த தோல் உடையார் கோவண ஆடையின் மேல் நாகமார்த்த நம் பெருமான் மேயது நல்லாரே. நாகமார்த்த நம் பெருமான் மேயது நல்லாரே, மேயது நல்லாரே, திரு நல்லாரே.
இந்த திருநள்ளாறு என்ற திருத்தலத்தில், அந்த புனித தலத்தில் அருள் தரும் சனீஸ்வர பகவான் நமக்கு பாடம் கற்பிப்பதற்காக பேரரசர் நளன் தமயந்திக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்து அதன் மூலம் நீங்களும் கற்றுக்கொள்ளுங்கள் என்று நமக்கு அறிவுறுத்துகிறார். அந்த வகையிலே ஞானசம்பந்த பெருமான் அந்த திருத்தலத்தில் ஒரு சின்ன சிறப்பு. ஞானசம்பந்த பெருமானும் சமணர்களும் அந்த காலத்தில் மதுரையில் வாதம் பண்ணுறாங்க. அப்போ வாதம் பண்ணும் பொழுது ஈசனை நினைத்து கொண்டு ஞானசம்பந்த பெருமான் அப்பெல்லாம் பெரிய புக்கு வச்சுருப்பாங்க, வேத புக்கு வச்சுருப்பாங்க. இவர் தன்னுடைய பதிகம், தம் பாடிய பதிகம் 1ஆம் திருமுறை, 2ஆம் திருமுறை, 3ஆம் திருமுறை, அந்த பதிகத்தை பக்தியோடு எடுத்து மடியில் வைத்துக்கொண்டு பூஜையில் வைத்துக்கொண்டு வாதம் செய்வதற்கு முன்னாடி ஈசனே எனக்கு நல்லது செய் அப்படின்னு கேட்கிறார். அப்படி கேட்கும் பொழுது அப்போ உங்களுக்கு அந்த பதிகத்தில் கயிறு கட்டி பார்ப்பாங்க. அந்த கயிறு கட்டி பார்க்கும் பொழுது உடனே கயிறு கட்டி பார்க்குறாங்க தன்னுடைய பதிகத்தில். அப்போ என்ன பதிகம் வருகின்றது? போகமார்த்த பூன்முலையால் தன்னோடும் பொன்னகல பாகமார்த்த பைங்கன் உமையார் என்ற திருநள்ளாற்று பதிகம். இன்னைக்கு நீங்கள் போனாலும் ஹெலிகாப்டரும் ஃப்ளைட்டு போனாலும் என்ன போகும், ஒரு ஜர்க்கு அடிச்சு தான் போகும். தர்பாரண்யேஸ்வரர், அருள்மிகு தர்பாரண்யேஸ்வரர், அந்த ஜர்க்கு எப்போது உண்டு. விஞ்ஞானத்தையும் மெஞ்ஞானமும் போட்டி போட்டு போகக்கூடிய காலத்திலும் இப்போ உண்டு. அப்படிப்பட்ட திருத்தலம் அந்த போகமார்த்த பூன்முலையால் என்ற பதிகத்தை அவருக்கு அருளியது அன்னை உமையவள் எம்பெருமான் நம்பெருமான். போகமார்த்த பூன்முலையால் அருளியது நமது சிவபெருமான் தர்பரணீஸ்வரர். பார்த்தீங்களா? எப்படி என்றால் அந்த திருநள்ளாற்றின் பெருமையை எவ்வாறு நம்ம சொல்ல முடியும்? பார்த்துக்கோங்க. சீண்டாமல் சினங்க வைத்தாய், தீண்டாமல் உருக வைத்தாய், நெருங்காமல் உறைய வைத்தாய், நீதியும் நேர்மையும் புரிய வைத்தாய், நிஜமாக்கி பார்க்கும் முன்பே நிழலாகி கரைந்து போனையடா. இந்த சனீஸ்வரனுடைய பயிற்சியில் நாம் காணும் போவது என்ன? பொதுவாக சனீஸ்வரர் என்றாலே நாம் ஆடிப்போவோம். சளி பிடித்தாலும் சனி பிடித்தாலும் சட்டென விலகாது என்று நம் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. 30க்கு மேல் வாழ்ந்தாரும் இல்லை, 30 வருடக்கு மேல் வீழ்ந்தாரும் இல்லை, தன் கடமையை செய்ய தவறியதும் இல்லை. 30 வருடம் ராசி 12 ராசிக்கும் சனீஸ்வர பெருமான் தன் கடமையை செய்வதற்கு தவறியதும் இல்லை. சூரியன் சாயா தேவியின் தவப்புதல்வனாகிய சனீஸ்வரர் மனம் பிடிக்க மனமில்லாமல் துணை வேண்டுமென்றோ என்ற மனத்தோடு தன் துணைவியாக ஜேஷ்டா தேவியை திருமணம் புரிகின்றார்.
நீதியரசர், நித்திய கர்மாக்களின் பேரரசர், மூவரால் பாடல் பெற்றது மூர்த்தி தலம் தீர்த்தம் மூன்றால் சிறப்பு பெற்றது திருநள்ளாற்று. கோச்சாரப்படி அஷ்டமத்தில் உலகை ஆளும் சர்வேஸ்வரனுக்கே சனீஸ்வரர் பிடிக்கிறார். ஜென்மச்சதியில சீதையை ராவணன் கவர்ந்தெடுத்து செல்கின்றார். லலிதா சஹஸ்ரநாமத்தில் பஞ்சார்த்த பீட ரூபிணி என்று அன்னையை புகழ்கின்றனர். அப்படிப்பட்ட சனீஸ்வரனுடைய இன்றோவில் இது மட்டுமல்ல, இன்னொரு முக்கியமானது சனீஸ்வரனுடைய அருளாலே கண்டிப்பாக பூசம் அனுசம் உத்தரட்டாதி நட்சத்திரத்துக்கு உரியவர். விருச்சகம் பூசம் அனுசம் உத்தரட்டாதி, மேசத்தில் நீச்சம், துலாம்ல உச்சம். நிச்சயமாக ஆயில் விதியை நிர்மாணக்கூடியவர். அடிமை பணியாட்கள், அஷ்டமத்து செய்யும் பலன்கள். அதேபோல் மேல் நிலையிலும் நீதிபதி, வழக்காடு மன்றம், ஜட்ஜு, பொறியியல் பணிகள், இரும்பு சம்பந்தப்பட்ட பணிகள், கருப்பு பொருளுக்கான பணிகள் எல்லாத்துக்கும் அதிபதி, மேனேஜிங் டைரக்டர், பாஸ் யாருன்னு சனீஸ்வரர் தான். அந்த கருப்பு சம்பந்தப்பட்டதுக்கு மட்டும் இல்லைங்க, எல்லாவற்றுக்கும் ஒரு காரியத்தை நினைப்பதற்கும் ஒரு காரியத்தில் நன்மை தீமையை பகுந்து பார்த்து அதற்கு தக்க தண்டனையை கொடுக்கும் தர்ம தேவதை, யாருக்கும் இரக்கம் காட்டாத கருணை தேவதை, மக்களுக்கு நடக்கக்கூடியாத பாவ புண்ணியங்களை கணக்கீடு செய்து சனீஸ்வரனுக்கு சமர்ப்பணம் செய்வது ராகு கேதுக்கள் என்ற சாயா கிரகங்கள். ஜீவனாதிபதி, கர்மாதிபதி, மூல திரிகோணாதிபதி, குடும்பத்திற்கும் ஆக்களையும் அழித்தலையும் கொடுப்பவர். வளர்வதை பறிப்பதும் வளராதவற்றை கொடுப்பதும் அவருடைய தனிப்பட்ட அனுக்கிரகம். உழைப்பாளி, தொழிலாளி, முதலாளி. நவக்கோள்களில் 9 நவக்கோள்களில் உழைப்பாளியாகவும் முதலாளியாகவும் தொழிலாளியாகவும் இருப்பது சனீஸ்வர பகவான். 10 பேர் ஒரு வேலையை செய்வீங்க. அந்த 10 பேர் வேலை செஞ்சாலும் அவர் போய் செஞ்சால் தான் திருப்தி இருக்கும், மற்ற பேர் வேலை செஞ்சால் திருப்தி இருக்காது. அப்படிப்பட்ட குணம் கொண்டவர் சனீஸ்வர பகவான். எந்த வேலையை செய்தாலும் தானே செய்ய வேண்டும், அடுத்தவங்க செஞ்சால் பிடிக்காது. ஓய்வு அறியாத உழைப்பாளி. கலையை உருவாக்குவதும் உருக்குலையை வைப்பதும் சனீஸ்வரர் தான். விரயச்சனி, ஜென்மச்சனி, பாதச்சனி, மரணச்சனி, கண்டகச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி, அஷ்டமத்து சனி, இத்தனைக்கும் பொறுப்புள்ள பெரிய அதிகாரி அவர்தான். ரெண்டரை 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 அப்படி பிரித்து கொடுத்து வயதுக்கு ஏற்றாற் போல ரெண்டரை ரெண்டரை ரெண்டரையை பிரித்து கொடுத்து வயதுக்கு ஏற்றாற் போல தனது கர்மங்களை செய்யக்கூடியவர், அனுகூலத்தை கொடுக்கக்கூடியவர் சனீஸ்வரர்.
எனவே சனீஸ்வரர் கொடுப்பதை நவகிரகங்களில் யாராலையும் தடுக்க முடியாது. சனீஸ்வரர் கொடுப்பதை அதே போல் கெடுப்பதையும் 9 நவக்கிரகங்களில் சனீஸ்வரர் மாதிரி கெடுப்பது யாரும் கிடையாது. அப்போ நம்ம எந்த அளவுக்கு அவங்கள அவரை நம்ம பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்னு நம்ம வேண்டுதல் பண்ணிட்டோம்னா அது தக்கன நிச்சயமாக நமக்கு நடக்கும். நேயர் பெருமக்களுக்கு ஆவலாக காத்து கொண்டிருக்கின்ற 12 ராசிகளுக்கும் 29/3/2025, 29ன்னு சொல்கிறத விட நான் 30ன்னு சொல்கிறேன், அது ஈஸியாக இருக்கும். 29 முடிஞ்சுன்னு உங்களுக்கு ராஜயோகத்தை கொடுக்க வரா? 29 வந்துடணும் உங்களுக்கு பெரிய சக்கரவர்த்தி யோகத்தை கொடுப்பாங்களா? கிடையாது. மெதுவாக மெதுவாக செய்யக்கூடியவர். அப்போ 29/3/2025 12 ராசிக்கும் அவளுக்கு எப்படி இருக்குது இப்போது பதிவு செய்ய காத்திருக்கின்றேன். மகர ராசி கற்களும் முட்களும் தட்பமும் வெப்பமும் ஏன் பஞ்சபூதத்தின் பிடியிலிருந்து எல்லாவற்றையும் கடந்துதான் போகிறோம், கடந்துதான் வந்தோம். சலித்தாலும் பழித்தாலும் அழித்தாலும் நாமே எல்லாவற்றுக்கும் பொறுப்பு. எங்கும் எப்பொழுதும் எதற்கும் துணிந்து நின்று தயாராக சவால் என்ற வார்த்தைக்குள்ளே தான் வாசல் என்ற வார்த்தையும் மறைந்திருக்கிறது. சவால் தான் வெற்றிக்கு வாசல் என்ற கடந்த கால சோதனைக்கு சாதனை படைப்பது தாங்கள் தான். மகர ராசி தான் மகராசனாக இருக்கக்கூடிய ராசி, மகாராசனாக இருக்கக்கூடிய ராசி, மதிப்பிற்குரிய ராசி, வணக்கத்துக்குரிய ராசி, வாழ்த்துக்குரிய ராசி, தொழிலாளிக்குரிய ராசி, நுண்ணறிவுக்குரிய ராசி, ஆராய்ச்சி அறிவுக்குரிய ராசி. அதனால தாங்க மகரத்துக்கு வந்து அவ்வளோ மதிப்பு. அதாவது விட்டோம் போயிட்டோம் எதை செஞ்சோம் கடமைக்கு செஞ்சோம் அப்படின்னு இல்லை, கருத்து ஆழமிக்கவர்கள், கருத்துரிமைக்கு உரியவர்கள், கரெக்டாக ப்ராக்டிக்கலாக எப்படியெல்லாம் செய்யணுங்கிற நினச்சி செய்யக்கூடியவங்க மகர ராசி. அப்போ உங்கள் ராசிக்கு இந்த சனி பயிற்சி எப்படி இருக்கும்? 29/3 சனி பயிற்சி மகத்தானதாக இருக்கும். உங்கள் ராசிக்கு 3க்கு போய் சேர்ந்துறாரு, உங்கள் பரிசுத்தமாக ஆக்கி விட்டுறாரு. உங்களை என்ன பண்ணுறாரு? பரிசுத்தமாக ஆக்கி விட்டுறாரு. 29/3 இருந்து உங்களுடைய பாதச்சனியை யார்கிட்ட கொடுக்குறீங்க? உங்கள் ராசிக்கு உரிய இன்னொரு அதிகாரிகிட்ட கொடுக்குறீங்க. உங்கள் அதிகாரி யார்? இன்னொருத்தர். உங்கள் அதிகாரி ஒருத்தர் தான், பாவகம் வேற. அப்போ கும்பத்துக்கு கொடுத்துறீங்க. அப்போ கும்பத்துக்கு கொடுக்கும்போது நீங்கள் லைன் கிளியர் ஆயிரீங்க. இதுவரைப்பட்ட கஷ்டம், துன்பம், துயரம், வெக்கம், மானம், சூடு, சூரமை, விட்டது தொட்டது, பட்டாக்குறை, விட்ட குறை, தொட்ட குறை, கேவலம், உயிருக்கு உயிராக போராடியது, தாம்பு கயிறில் தொங்கியது, ட்ரெயினில் விழுக போனது, ஃபயர் ஆகினது, கேஸில் போனது, கடலில் குதிச்சது, எல்லாமே முடிஞ்சிருச்சு. எல்லாத்துக்கும் ஒரு தெளிவு, எல்லாத்துக்கும் ஒரு புனிதம், எல்லாத்துக்கும் ஒரு திறமை, எல்லாத்துக்கும் ஒரு சுப காரியம், எல்லாத்துக்கும் ஒரு எதிர்காலம், எல்லாத்துக்கும் ஒரு நற்காலம் வந்து உங்களை பாராட்டுறார்கள். யார் யார் என்ன செஞ்சாங்களோ அவங்க எல்லாம் தூற்றுனவங்க எல்லாம் உங்களை போற்றி பாராட்டக்கூடிய நேரம் மகர ராசிக்கு போதுமா? உங்கள் தசா புத்தியை பார்த்துக்கோங்க. உங்கள் தசா புத்தியை பார்த்துக்கோங்க. உங்களுக்கு என்ன தசா புத்தி அந்தரம், உங்கள் ராசிநாதன், உங்கள் லக்கணம், தயவு செய்து லக்கணத்தை பிராயச்சித்து பண்ணிக்கோங்க. உங்கள் லக்கணத்தை கவனமாக எடுத்துக்கோங்க. அந்த லக்கணத்தை எடுத்துக்கிட்டு உங்கள் தசா புத்தியை பார்த்துக்கிட்டு மகர ராசிக்கு சனி திசையில் புதன் புத்தி எப்படி இருக்கும் யாரையும் சொல்ல தேவையில்லை. அப்படியே ரிவர்ஸில் புதன் திசையில் சனி புத்தி சூப்பராக இருக்கும். ரெண்டு பேரும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. நீ எவ்வளோ செஞ்ச 20, நான் 200, நீ 200, நான் 400, இப்படி போட்டி போட்டு செய்யக்கூடிய நேரம்தான் புனிதமான இந்த சனி பெயர்ச்சி. உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல போயிருக்கார். பாதச்சனி மட்டும் போயிட்டாரு. ஆனால் என்ன செய்யறாரு? புனிதமான இடத்துக்கு போயிட்டார். 3 6 8 3, 3 6 8 12ங்கிறோம்ல, அதான் புனித இடம் உங்கள் சனீஸ்வரனுக்கு. அப்போ அப்படிப்பட்ட நேரம் இருக்கும்போது மகர ராசிக்கு ஒரு மகத்தான எதிர்காலத்தை கொடுக்கக்கூடிய நேரம் இந்த நேரம். அதில் எந்த கருத்தும் மாற்று கருத்து இல்லை. அப்போ என்ன பொறியியல், உங்களுடைய பொறியியல் சம்மந்தப்பட்ட வேலை, அதுக்கடுத்தது கயிறு சம்மந்தப்பட்ட வேலை, அது சம்மந்தப்பட்ட பெரிய உயர்ந்த மரம், தேக்கு சம்மந்தப்பட்டது, பூமிக்கு கீழே உள்ள வேர்க்கடலை, அந்த கடலை, கருணக்கிழங்கு, உருளைக்கிழங்கு, அந்த கிழங்கு வகைகள், அந்த கிழங்கு வகை மட்டுமல்ல, அதுக்கடுத்தது கருப்பொருள், பெட்ரோல், டீசல், இந்த மாதிரி எண்ணெய் வித்துக்கள், இதெல்லாம் உங்களுக்கு தான். இது எல்லாம் உங்களுக்கு தான். இதெல்லாம் ப்ராப்பராக செஞ்ச செங்கல் சூளை, செங்கல் சூளை உங்களுக்கு தான். செங்கல் சூளை இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தால் நிச்சயமாக, அதாவது உங்கள் தொழிலுக்கு வேண்டியதை செய்யும் பொழுது இந்த பாதச்சனி மிகப்பெரிய பலனை கொடுக்கும், மிகப்பெரிய பலனை கொடுக்கும். உங்களுடைய சப்போர்ட் பண்ணுறது உங்கள் எல்லாத்துக்குமே தசாபுத்தி, உங்கள் லக்னம், உங்கள் ராசிநாதன். ராசிநாதன் கன்ஃபார்மாக 3க்கு வந்தாச்சு. ராசிநாதன் கன்ஃபார்மாக 3க்கு வந்துட்டாரு. அப்போ அதுக்கடுத்து யார் யார் எங்கே இருக்காங்க உங்கள் ஜாதகத்தில் பாருங்கள். வர்க்கோத்தம பலன் இருக்காங்களா, வர்க்கோத்தமத்தில் இருக்காங்களா, இல்லை பரிவர்த்தனை இருக்காங்களா, நவாம்சத்தில் எப்படி இருக்காங்க, நவாம்சத்தில் 10 கூறியவர் யாரு? ஏன்னா தொழிலை பற்றி நம்ம பேசுகிறோம். சனி பயிற்சிக்கு பிராக்கெட்டுகளை போட்டால் அவர் தொழிலாளி, சனி பயிற்சிக்கு பிராக்கெட்டுகளை போட்டால் அவர் தர்மர், சனி பயிற்சிக்கு பிராக்கெட்டை போட்டால் அவர் தான் சுப்பீரியர். எல்லா பொருத்தமும் கீழையும் மேலையும், அதாவது மேஷ லக்கணம், சிம்ம லக்கணம், தனுசு லக்கணம் வேலை செய்யாது, அது வேலை வாங்கும். ஆனால் இவங்க அப்படி இல்லை, எல்லாத்தையும் கடந்து எங்கே என்ன செய்யணுங்கிறத நிர்ணயம் பண்ணி வேலை செய்யக்கூடியவங்க, ப்ராப்பராக செய்யக்கூடியவங்க, இம்ப்ராப்பர் not at all, ப்ராப்பராக செய்யக்கூடியவங்க. அதனால மகர ராசிக்கு ஒரு மகத்தான ராசி இந்த நேரம். இனிமேல் கடந்த காலம் 2.5 + 2.5 + 2.5, 7.5 வருஷம் பட்ட கஷ்டம், துன்பம், துயரம் எல்லாமே முடிஞ்சு போச்சுங்க. இல்லைங்கய்யா, நீங்கள் தான் சொல்கிறீங்க முடிஞ்சு போச்சுன்னு, வாழ்க்கையில் இன்னும் அங்கே ஜெயிக்கவே இல்லையா? யார் சொல்கிறா தெரியுமா? திருபுவனத்துக்காரவங்க.
இந்த திருவோணத்துக்காரவங்களை நான் என்னன்னு சொல்ல முடியாது. எப்படியாவது மாதத்துக்கு ஒரு 10 பேர், வாரத்துக்கு ஒரு 2-3 பேர் வந்துடுவாங்க திருவோணத்துக்காரவங்க. அவங்களுக்கு பதில் சொல்லணும், ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பதில் சொல்லணும். அவங்க ஜாதகத்தையும் வைக்கணும், அவங்கள தசாபத்தையும் பார்க்கணும், நவாம்சம் பார்க்கணும், திரேகானம் பார்க்கணும், சப்தாம்சம் பார்க்கணும், சந்திரனை பார்க்கணும், சுக்கரனை பார்க்கணும். எல்லாத்தையும் பார்த்து பலன் சொன்னால் தான் விமோச்சனம். முனீஸ்வரர் வழிபாடு, கருப்புசாமி வழிபாடு, அகரமூர்த்தி வழிபாடு, மலையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான், சிவபெருமான் வழிபாடு, இதெல்லாம் பண்ணி வரும்போது மிக உன்னதமான நிலையை உங்கள் ராசிநாதனோட உங்கள் தசாபுத்தியோட உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை கொடுக்கும். கருப்பு சம்பந்தப்பட்ட பொருள் உங்களுக்கு 5ஆம் நம்பர் யோக நம்பர், 6ஆம் நம்பர் யோக நம்பர், 5 6லாம் யோக நம்பர். கருப்பு சம்பந்தப்பட்ட பொருளை நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணால் வக்கீல், அட்வொகேட்டு, அம்பாஸ்டரு, வெளிநாடு இதெல்லாம் இன்னும் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக உண்டு. தைரியமாக இறங்குங்கள் உங்கள் தொழில்.